எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், இவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், அந்த திசைக்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் 1 2 3 4 பாதங்களுமே கன்னி ராசியில் இருக்கிறதுனால இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே கன்னி ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து சந்திர பகவான். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் அதி தேவதையாக வரக்கூடியது சூரிய பகவான். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தோன்றியவர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா அரியமான், பரத்வாஜர், இவங்களாம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தினோட ஒரு அமைப்பு, உருவ அமைப்பு எப்படி இருக்கும், அதனுடைய சின்னம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம உள்ளங்கை அமைப்பு தான் அதனுடைய சின்னம். இந்த நட்சத்திரத்துக்கு குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யோ சரியான வேலைக்காரையா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சரியான ஒரு தொழில்காரனாக இருக்கக்கூடியவர்களாக இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். எந்த ஒரு வேலையும் நல்லா சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள், நல்லா நுணுக்கமாக செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில எப்படியாவது நம்ம முன்னேறிடுவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பெரிய ஆள் ஆயிடுவோம்டா அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே தான் இருக்கக்கூடிய இடத்தில் தன்னுடைய குரல் ஓங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். நான் இருக்கிறேன்னா அந்த இடத்துல நான் சொல்றது நடக்கணும்னா சொல்லி நான் கிளம்பிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அது சார்ந்த அந்த துறை சார்ந்த அந்த விஷயத்தில் சார்ந்து தன்னை ஓரளவுக்கு இவங்க பிரபலமா இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு 10 பேருக்காவது இவங்க பேர் சொன்னா தெரியும், அவர்கிட்ட கொடுக்க போறீங்கன்னா நல்ல வேலைக்கார கொண்டே கொடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தன்னை பத்தி எந்த நிலையில் இருந்தாலும் அது சார்ந்து பிரபலமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே இவர்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வைங்க, எது சார்ந்து எந்த விஷயம் சார்ந்து வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சமயத்துல இவர்களை மட்டம் தட்டுவதற்காகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வெட்டுவதற்காகவும் வெட்டி விடுவதற்காகவுமே சில நபர்கள் எங்கிருந்து வருவாங்கன்னு தெரியாது. கரெக்டா வந்தாங்க, இப்ப கரெக்டா எங்கிருந்துடா வந்தீங்க எனக்கு கிடைக்க போற சமயத்துல அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சமயத்துல இதை இவர்களை வந்து மட்டம் தட்டுவதற்கும் அந்த வாய்ப்புகளை கிடைக்க விடாமல் வெட்டி விடுவதற்கும் எங்கிருந்தாவது ஒரு நபர்கள் எங்கிருந்து தேடி வந்துருவாங்க இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். பொதுவாக நல்லா ருசியா சாப்பிடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நல்லா ருசியா இருக்கணும் இவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவங்க யார் இவங்களை கைவிட்டாலும் சரி, அந்த ஒரு செயலை செய்வதற்கான அசாத்திய தைரியம் இவர்களுக்குள்ள இருந்து எப்படி வரும்னே தெரியாது. கரெக்டா அந்த தைரியம், அந்த அசாத்திய தைரியம் வந்து அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்திலையுமே அசால்ட்டா இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உர்ரா வரட்டு பார்த்துக்கலாம், வந்த பிறகு அது என்னன்னு செஞ்சுக்கலாம் அப்படின்னு. ஒரு அர்ஜென்ட்னா கூட இந்த உடனே வாப்பானா கூப்பிட்டு நம்ம மெதுவா போவோம் அப்படின்னு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, அது மிகவும் அசால்ட்டா அப்படி வரட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாக ஒரு வேலை செய்து எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, அந்த வேலை செய்து முடித்த பிறகு இந்த புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் உங்களுக்கு தேவைப்படும். வெயிட் பண்ணு, இப்போதான் வேலை முடிச்ச உடனேலாம் அடுத்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு அந்த புயலுக்கு பின் அமைதி மாதிரி ஒரு வேலை செய்து முடித்த பிறகு அந்த அடுத்த வேலைக்கு செய்ய போவதற்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே இந்த தற்காப்பு கலைகள் சொல்லக்கூடிய விஷயத்தை கத்து வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. சில பேர் அதை கத்துக்குவாங்க, சில பேர் அதை வந்து கத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறத என்ன நம்ம மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. இல்லாட்டி கூட நம்ம குழந்தைகளுக்காக அதை எப்படியாவது கற்றுக் கொடுத்துடணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இது வந்து இப்போ நான் சொல்ல போகிற பாயிண்ட் ஒரு 50-60% மக்களுக்கு பொருந்தும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நல்லதுதான் செய்கிறேன், ஆனால் ஏன் என்னுடைய தந்தைக்கு நான் செய்யக்கூடிய செயல் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நல்லதுதான் செய்கிறேன், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நான் செய்யறது ஏன் பிடிக்க மாட்டேங்குதுன்னே தெரியல அப்படின்னு அந்த எண்ணத்தை மனதில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது சந்திர திசை. சந்திர திசை 10 வருட கால திசை. அப்போ நம்ம வந்து ஒரு பொதுவாக ஒரு ரெண்டு பாதியாக எடுத்து ஒரு 5 வயது வரைக்கும் ஒரு சந்திர திசை இருக்கிறதா வச்சு ஒரு பலன் சொல்லுவோம். 5 வயது வரைக்கும் ஒரு சந்திர திசை நடக்குது அப்படின்னா, பொதுவாகவே இந்த சந்திர திசையில் பிறக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் சந்திர திசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, நல்ல ஒரு அமைதியான குழந்தைகள். அந்த குழந்தைகளை பார்த்தோன்னே ஒரு அமைதி சாந்தம் நம்ம மனசுக்குள்ள பொங்கும். அப்படியே ஒரு அழகான குழந்தைகளா இருப்பாங்க. அந்த குழந்தைகளை பார்த்தோன்னே தூக்கி எடுத்து கொஞ்சணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லாத்துக்கும் வந்துடும் அந்த குழந்தைகளுக்கு. இந்த பகிர்ந்து உண்ணும் குழந்தைகள் பார்த்துறீங்களா, வா நீ பாதி நான் பாதி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பகிர்ந்து உண்ணக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். திடீர்னு சிரிக்குங்க அந்த குழந்தைங்க, திடீர்னு அழுகுங்க, திடீர்னு அடம் பிடிக்குங்க. அந்த குழந்தைகள் சில நேரங்களில் புரிஞ்சுக்க முடியாத குழந்தைகளாக கூட இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், சிப்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திர திசையில் பிறந்த குழந்தைகள். அதே மாதிரி எந்த ஒரு வேலையும் நல்லா சின்ன குழந்தையா இருந்தாலும் கூட அந்த சுறுசுறுப்பா ஸ்பீடா சில வேலைகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள். சந்திர பகவான் லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்களிலிருந்து இது திசை நடத்தினார்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக மாறிடுவார். அப்படி இல்லாத பட்சத்தில் சந்திர பகவான் லக்னத்திற்கு சில மறைந்த ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தினார்னா இந்த தாய்க்கு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்துறது, குடும்பத்தில் சில மனக்கசப்புகளை ஏற்படுத்துறது, வீடு வாகனம், இடம் நிலம் இது சார்ந்த விஷயங்கள்ல சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புலாம் தந்தையாருக்கு சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் ஏற்படுத்திடுவாரு. 5 வயது வரைக்கும் சந்திர திசை முடிஞ்சு அதுக்கப்புறம் செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். செவ்வாய் திசை 7 வருட திசை. அப்போ 5 7 12 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாய் பகவான் பொதுவாகவே ஒரு முரட்டு சுபாவம் படைத்த கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த அமைதியா இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி தெரியுமா, அந்த அமைதி சாந்தம் அந்த அன்பு கருணையா இருக்கக்கூடிய குழந்தைகள் டப்புன்னு அப்படியே இந்த செவ்வாய் திசை காலங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வீரம் வர மாதிரியா இருக்குது. திடீர்னு முன்கோவ திடீர்னு ஜாஸ்தியா வரக்கூடிய குழந்தைகளாயிருவாங்க. ரொம்ப சாதாரண ரொம்ப அமைதியா உடம்பு சாதாரணமா இருந்த குழந்தைகள் திடீர்னு புஷ்டியா குழந்தைகளா மாறிடுவாங்க. திடீர்னு உடல் வலிமை ஏற்படக்கூடிய குழந்தைகளா மாறிடுவாங்க. அமைதியா இருந்த குழந்தைங்க திடீர்னு பார்த்தா எல்லாத்தையும் கோவப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசுற குழந்தைகளா மாறிடுவாங்க. பிடிவாத குணம் இவர்களுக்குள்ள அந்த குழந்தைகளுக்குள்ள வந்துடும்.
அந்த செவ்வாய் பகவான் வந்து லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்கள் என்று திசை நடத்தினார்னா மிகப்பெரிய ஒரு யோக பலனை இந்த 7 வருட காலத்துல தந்தையார் கொடுத்துருவார். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த ஆரம்ப கல்வியில நல்ல ஸ்தானங்களை கொடுத்துருவாரு, நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகளா மாறிடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல என்ன தெரியுமா ஆகும், தந்தையாருக்கு சில இடம் நிலம் வீடு சார்ந்த விஷயங்கள்ல பூமிகாரகன் செவ்வாய் பகவான் அது சார்ந்த விஷயங்கள திடீர் இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தந்தையாரோட சகோதரர் வழியில சில மனக்கசப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, இந்த குழந்தைகளுக்கு யாராவது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராவது அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல சில பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அடுத்து செவ்வாய் திசை முடிஞ்சு அடுத்து ராகு திசை ஆரம்பிக்கும். ராகு திசை 18 வருட கால திசை. அப்போ 12 ஒரு 18 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை நடக்கும். முக்கியமான ஒரு இளமை பருவத்தை வந்து இந்த ராகு பகவான் எடுத்துக்கிறார். பொதுவாகவே ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் இந்த 3 பேருமே ஒரு மனிதனுடைய கர்ம பலனை சரியாக தரக்கூடியவர்கள். அவங்க இவங்களோட 3 பேர்த்தோட திசை வருதுன்னா அவருடைய கர்ம பலனுக்கான பதிவை சரியாக தரக்கூடிய கிரகங்களாக இந்த 3 கிரகங்களுமே வந்துடும். அப்படி இருக்கிறப்ப இந்த ராகு திசை காலங்கள் அவரவர் கர்ம பதிவின் பலன்களை சரியாக அனுபவிக்கக்கூடியவர்களாக இந்த ராகு திசையில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். ஆசையை பேராசையாக மாற்றக்கூடிய கிரகம் ராகு பகவான். அதனாலேயே நிறைய பேர் ராகு திசையில போய் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அந்த ராகு பகவான் ஏற்படுத்திடுவாரு. சில நேரங்கள்ல அடம் பிடிக்கும் தன்மையெல்லாம் ஒரு 20 வயசு 22 வயசு ஆளுகளை பசங்களா கூட இருப்பாங்க. அவங்களுக்கே பாருங்களேன் நிறைய விஷயத்துல பிடிவாத குணம் அடம் பிடிக்கும் தன்மையில ஏற்படும் இந்த ராகு திசை காலங்கள்ல. ஏன்னா 30 வயசு வரைக்கும் ராகு திசை நடக்கிறதுனால அந்த 22 23 வயசுல குழந்தைகளுக்கு இருக்கிற அந்த அடம் பிடிக்கும் தன்மை கூட அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இந்த ராகு பகவான் அந்த திசை காலங்களை ஏற்படுத்துவாரு. பொதுவாகவே மனதுல தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்களையும் சிந்தனைகளையுமே மனதில் ஏற்படுத்தக்கூடியவராக ராகு திசை அந்த காலங்களில் வந்துருவார். அதே மாதிரி தேவையில்லாத நபர்களுடன் தேவையில்லாத சேர்க்கைகளை சில ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதனால தேவையில்லாத விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் ராகு பகவான் ஏற்படுத்திடுவாரு. குடும்பத்துல சில பொருளாதார தடைகள், படிப்புல மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு பகவான் ராகு திசையில ஏற்படுத்துவாரு. தந்தையாருக்கு தொழில் தடைகள், இதெல்லாம் வந்து ராகு திசை காலங்களில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். நம்ம இப்ப என்னடா பண்ணணும், நம்ம கூட பிரச்சனைகள் நிழல் மாதிரி நம்ம கூட தொடர்ந்து வந்துட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு பகவான் திசை காலங்கள் ஏற்படுத்திடுவாரு. அதே மாதிரி குடும்பத்திற்கு நம்ம செய்யக்கூடிய செயல் ஒரு விரோத போக்கை ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் இருக்கும் இந்த ராகு திசை காலங்களில். நம்ம செய்யற செயல் குடும்பத்து நபர்களுக்கு பிடிக்காத மாதிரியே இருக்கும். ஏன்னா இந்த ராகு பகவான் அந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவராக மாறிடுவார். அதே லக்னத்திற்கு ராகு பகவான் 6, 8, 12களில் மறைந்து நின்று திசை நடத்தினார்னா மிகப்பெரிய ஒரு யோக பலனை இந்த 18 வருட காலம் செஞ்சிருவாரு. வாழ்க்கையில இவருக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே நல்லா ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரெக்டா அந்த ஹையர் ஸ்டடிஸ், அதாவது அந்த காலேஜ் எல்லாம் போறப்ப சரியான அதுல தடை ஏற்படுத்தக்கூடியது, உயர்கல்வியில தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், அந்த படிப்பு முடிச்சு வெளியில வந்து சில வேலை கிடைக்காத கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த ராகு திசை காலங்களில் ஏற்படுத்திடுவாரு. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய திசையெல்லாம் அந்த ராகு திசையா மாறிடும். அடுத்து ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஆரம்பிக்கும். குரு பகவான் வந்து 16 வருட கால திசை. அப்ப 30 வயசுல ராகு திசை முடிஞ்சு 16 வருடம் 46 வயது வரைக்கும் வந்து குரு திசை இருக்கும். குரு பகவான் பொதுவாகவே பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இவர்களுடைய லக்னத்திற்கு குரு பகவான் நல்ல ஸ்தானங்கள் என்று திசை நடத்தினார்னா வாழ்க்கையில இத்தனை வருஷம் இவங்க பட்ட கஷ்டத்துக்கு, பட்ட துன்பத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 16 வருட காலம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை வந்து குரு பகவான் கொடுத்துருவார். நல்ல ஒரு அந்த கால திருமண காலம் அப்படிங்கிறதுனால அந்த ராகு பகவான் கண்டிப்பா திருமணத்தை தடை செஞ்சிருப்பாரு. அப்ப அந்த 30 வயசுக்கு மேல கண்டிப்பா ஒரு திருமண காலமா இருக்கும். நல்ல குழந்தைகளோட குழந்தைகள்னால சில சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புலாம் அந்த குரு திசை காலங்கள்ல நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தினார்னா குரு பகவான் செஞ்சு கொடுத்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் லக்னத்துக்கு சில ஸ்தானங்களில் மறைந்து நின்று திசை நடத்த குரு பகவான் திசை நடத்தினார்னு வச்சுக்கோங்களேன், 6, 8, 12 மறைந்து பகைசாரம் வாங்கி இந்த மாதிரிலாம் திசை நடத்தும் போது பொதுவாகவே சில பொருளாதார பிரச்சனைகளை இந்த காலத்துல குரு பகவான் செய்து விடுவார். குழந்தைகள் வகையில சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, அவர்களை பற்றி சில மனக்கவலைகளை உண்டாகக்கூடிய வாய்ப்புலாம் இந்த குரு பகவான் செய்வாரு. திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து சில தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராரு, தடைகளை ஏற்படுத்தக்கூடியவராக வந்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் திருமணம் குரு பகவான் இந்த ராகு பகவான் கண்டிப்பா திருமணத்தை தடை செஞ்சிருப்பாரு. சில பேருக்கு திருமணம் முடிந்த அந்த குரு பகவான் வந்து திருமணத்தை நடத்தி வச்சாலும் கூட அந்த திருமணம் முடிந்த பின்பு அதுல சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த குரு திசையில குரு பகவான் ஏற்படுத்திடுவார். பொதுவாகவே குரு திசை காலங்கள் வந்த பிறகு ஒரு இத்தனை நாள் நம்ம வந்து ஒரு 10 பேர்த்திட்ட போய் சில விஷயங்களை சொல்லி ஐடியா கேட்டு அதன் மூலியமா செய்ய ஆரம்பிச்சிருப்போம். இப்ப நம்ம 10 பேத்துக்கு ஐடியா சொல்லக்கூடிய நிலையை வந்து இந்த குரு பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி மனதில் ஒரு இரக்கத்தன்மை, சில வாக்கு வன்மைகளை வந்து கொடுத்துருவாரு. மனதில் விடுறா நல்லா இருந்துட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி சில இரக்கத்தன்மைகளை கொடுத்துருவாரு. சில விஷயங்களை பேசக்கூடிய வாக்கு வன்மைகளை வந்து திசை காலங்கள்ல குரு பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி சில விஷயங்களை மன்னிக்கக்கூட மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு குரு பகவான். ஏதோ தப்பு பண்ணியிருந்தா கூட விடுறா நல்லா இருந்துட்டு போறான் அப்படிங்கிற மன்னிக்கக்கூடிய தன்மையை குரு பகவான் திசை காலங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதனால இந்த மாதிரி கிரகங்கள்லாம் நம்மளுடைய லக்னத்திற்கு எந்த மாதிரியான ஸ்தானங்களை நிக்குது, அது என்ன மாதிரியான பலன்களை நமக்கு தரப்போகுது அப்படிங்கிறத பத்தி அவரவர் சுய ஜாதகத்தின் மூலமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது அதன் மூலியமா ஒரு துல்லியமான பலனை நம்மளால் எடுக்க முடியும். இப்ப வந்து நான் சொல்லியிருக்கிறதுல பாத்தீங்கன்னா அந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் வரக்கூடிய திசைகளுக்கு அந்த கிரகங்களின் பொதுவான பலன்கள், நன்மையும் இப்படி கொடுக்கும் தீமையும் இப்படி கொடுக்கும்னு சில பொதுவான பலன்களை பற்றி சொல்லியிருக்கேன். இது அவரவர் சுய ஜாதகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விதமான துல்லிய பலன்களை நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். இப்போ நான் பேசியிருந்த விஷயம் சொல்லியிருந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.